தமிழக அரசு துறையில் உள்ள காலி பணியிடங்களை தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நிரப்பி வருகிறது. அரசு பணியை பெற வேண்டும் என்பது லட்சக்கணக்கான இளைஞர்களின் கனவாக உள்ளது. இதற்காக பலரும் கல்லூரி படிப்பை முடித்த கையோடு அதற்கான பயிற்சி மையங்களில் சேர்ந்து தொடர்ந்து படித்து வருகின்றனர். இதனால் TNPSC வெளியிடும் ஒவ்வொரு அறிவிப்பையும் பலரும் உற்று நோக்கி காத்திருக்கின்றனர். அந்த வகையில் தற்போது பலரும் எதிர்பார்த்திருக்கும் ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. 6244 காலியிடங்களுக்கான TNPSC Group 4 தேர்வு கடந்த மாதம் ஜூன் 9ஆம் தேதி நடைபெற்றது. தேர்வு எழுதிய மாணவர்கள் தேர்வு முடிவுகளுக்காக ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றனர். பொதுவாக TNPSC Group 4 தேர்வின் முடிவுகள் வெளியிடுவதற்கு தோராயமாக 3 மாதங்களிலிருந்து 6 மாத காலமே ஆகும். ஆனால் கடைசியாக 2022 ஜூலை மாதத்தில் நடைபெற்ற TNPSC Group 4 தேர்வானது சில காரணங்களால் தேர்வின் முடிவுகள் வெளியிடுவதற்கு 8 மாதத்திற்கு மேல் காலதாமதம் ஆகிவிட்டன. கடந்த 2014 வரையிலான காலகட்டத்தில் சுமார் 10 முதல் 17.5 லட்சம் தேர்வர்கள் பங்கேற்றனர். ஆனால் கொரோனா பாதிப்பின் காரணத்தினால் 2020 மற்றும் 2021 TNPSC தேர்வு நடைபெறவில்லை. ஆகையால் 2022 நடைபெற்ற தேர்வில் ஏறத்தாழ 18 லட்சத்திற்கும் கூடுதலாக தேர்வர்கள் பங்கேற்றனர். அதனால் மும்மடங்கு கூடுதலாக வேலைகள் என்பதால் தேர்வு முடிவுகள் வெளியிட காலதாமதம் ஆகியதாக தெரிவிக்கப்பட்டது. மேலும் மகளிருக்கான இடஒதுக்கீடு முறையில் மாற்றத்தை குறித்து உச்ச நீதிமன்றத்தில் நடைபெற்ற வழக்கின் பெயராலும் தேர்வு முடிவுகள் வெளியிடுவதில் தாமதமாகின. இந்நிலையில் இந்த ஆண்டு நடைபெற்ற TNPSC Group 4 தேர்வின் முடிவிற்காக 15 லட்சத்திற்கும் மேலான தேர்வர்கள் காத்து கொண்டிருக்கின்றனர். தேர்வு முடிவு தாமதமில்லாமல் விரைவாக வெளியிட வேண்டும் என்பது அவர்களது எதிர்பார்ப்பாக உள்ளது. இந்நிலையில் லட்சக்கணக்கான தேர்வர்களின் எதிர்பார்த்த தேர்வு முடிவு எப்போது வெளியாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. 15.8 லட்சம் தேர்வர்கள் எழுதியிருந்த இந்த Group 4 தேர்வு முடிவுகள் வருகின்ற ஜனவரி, அதாவது அடுத்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் வெளியாகும் என TNPSC தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.